மாமரம் அவ்வளோ
சின்ன பசங்க தள்ளி உட்கார, பெரிய ஆளை உட்கார சொல்லுங்க.
மசூத் வராரா? மசூத் மசூத் வராரா?
மோஜா.
தள்ளி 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 ஏன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கும், சாஞ்சிருக்கோம். இடம் தான் உட்காந்து எல்லாம் தள்ளி போகும். இங்க அப்படி தள்ளி தள்ளி போ. இடம் இருக்கு, அப்படி தள்ளி தள்ளி போ, தள்ளி போ. இங்க அப்படி தள்ளி இருப்பா. கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்கு, போ, இடம் இருக்கு, போ போ. தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ. இடம் இருக்கு, அப்ப இடம் இருக்கு. கொஞ்சம் உட்காந்து. ஆ சரி, ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்
தள்ளி போ.
நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹும் அவனுடைய தூதரும் காட்டிய வழிமுறைகளில் ஒன்றான திருமணம், அதன் திருமணத்தை முன்னிட்டு இங்கு நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் உண்டாட்டுமாக. மனித வாழ்க்கையில் திருமணம் தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. ஏனைய சித்தாந்தங்கள் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. நம்மை சார்ந்திருக்கிற பிற மதங்களில் திருமணம் என்பது அது சடங்காக சம்பிரதாயமாக இருக்கிறது. வலியுறுத்தப்பட்ட ஒன்றாக இஸ்லாம் மட்டும்தான் அதை சொல்லி காட்டுகிறது. அல்லாஹ் திருமணத்தை குறித்து தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசா, உங்களுக்கு விரும்பிய பெண்களை நீங்கள் மணமுடித்துக் கொள்ளுங்கள் என்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததஅ மின்குமுல் பாஅ ஃபல்யதஸவ்வஜ், வாலிபர்களே, நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வலிமை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். இன்னஹு அகதுலில் பஸர் வ அஹ்ஸனுல் ஃபரஜ், அதுதான் உங்களுடைய பார்வையை மட்டுப்படுத்தும், உங்களுடைய மானத்தை காக்கும் என்று சொன்னார்கள். அன்றைய தோழர்கள் ஒரு நாள் உண்டால் பல நாள் பட்டினியாக இருக்கிற அந்த காலத்தில் சில தோழர்கள் திருமணம் முடிக்காமலேயே சன்னியாசியாகவே வாழ்ந்து விடலாம் என்கிற எண்ணத்தில் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை அனுமதிக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அனுமதித்திருந்தால் நாங்கள் ஆண்மை நீக்கம் செய்திருப்போம் என்று உஸ்மான் பின் மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய செய்தி ஹதீஸிலே பார்க்கிறோம். நபி அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை குறித்து அறிந்து கொள்வதற்காக நபி தோழர்களில் சிலர் நபியுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஆயிஷா நாயகி சொன்னார்கள், நபியுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியாதா? எதுவுமே ஒளிமறைவில்லை, எல்லாமே திறந்த புத்தகம்தான். நீங்கள் குர்ஆனை படிக்கவில்லையா? குர்ஆன் தான் அவர்களுடைய வாழ்க்கை என்று சொன்னார்கள். இதை கேட்ட அந்த தோழர்கள் ஆச்சரியத்தின் உச்சத்துக்கே போய்விட்டார்கள். ஒவ்வொரு தோழரும் ஒவ்வொரு வகையான சங்கல்பத்தை எடுக்கின்றார். காரணம், அல்லாஹ்வுடைய தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர் என்று அல்லாஹ்வே குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். லியக்ஃபிரக்கல்லாஹு மா தகத்தம் மின் தம்பி, அல்லாஹ் உம்முடைய முன் சென்ற பாவங்களை மன்னிக்கிறான் என்று திருமறையிலே கூறுகிறான். முன்பின் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு புனிதர், அவருடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஒரு சாமானியனாக இருக்கிற நமது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தோழரும் ஒரு முடிவை நோக்கி போகிறார்கள். ஒருவர் இரவெல்லாம் நின்று வணங்கப் போகிறேன் என்கிறார், தூங்கவே மாட்டேன். ஒருவர் பகலெல்லாம் நோன்பு நோக்கப் போகிறேன் என்கிறார், சாப்பிடவே மாட்டேன். ஒருவர் பெண்களை மனம் முடிக்காமலே நான் வாழப்போகிறேன் என்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காதில் இத்தனை பேருடைய இந்த குரல்கள் நபியுடைய காதில் விழுந்தன. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன அக்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லஹு, நான் அல்லாஹ்வை மிகவும் உங்களை விட நான் பயப்படுகிறேன், அல்லாஹ்வை உங்களை விட நான் அஞ்சி வாழ்கிறேன். எனது வாழ்க்கை நீங்கள் சொல்வது போல அல்ல. இரவில் உறங்குகிறேன், எழுந்து தொழுகிறேன், பகலில் நோன்பு நோக்கிறேன், நோன்பை விடவும் செய்கிறேன், பெண்களை மணமுடித்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, எனது இந்த வழிமுறையை எவன் புறக்கணிக்கிறானோ அவன் நிச்சயமாக என்னை சார்ந்தவன் இல்லை, முஸ்லிம் இல்லை என்று சொன்னார்கள். ஆக திருமணம் என்பது இஸ்லாத்தில் தவிர்க்கப்பட முடியாத ஒன்று, தலையாய ஒன்று, கட்டாயமானது. அந்த திருமணத்தை அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய அத்தாட்சியாக திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். மின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வ ரஹ்மா இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் ஏராளம் கொட்டி கிடக்கின்றன. அந்த அத்தாட்சிகளில் உள்ளதுதான் அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்தே உங்களுக்குரிய மனைவியரை படைத்தது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். முப்பதாம் அத்தியாயம் ரூம் அத்தியாயத்தில் உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவியை, ஆதமிலிருந்து தான் ஹவ்வாவை படைத்தான். ஒரு வேறு இனத்திலிருந்து இந்த ஆணுக்கு ஒரு இணையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருந்தால் அது வாழ்க்கைக்கு சாத்தியப்படாது.
அது ஒரு சுபாவத்தை கொண்டிருக்கும், இவன் ஒரு சுபாவத்தை கொண்டிருப்பான். எனவே இவனுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களை சமன் செய்து சீர்தூக்கி செல்லக்கூடிய ஒரு இனமாக அது இல்லாத போது வாழ்க்கை ரசிக்காது, மிகப்பெரிய துன்பத்திற்கும் உழலுக்கும் அவன் தள்ளப்பட்டு விடுவான். ஆதலால் தான் இவனிலிருந்தே அல்லாஹ் இவனுக்கான ஜோடியை படைத்தது. அல்லாஹ் இந்த மனிதனுக்கு செய்திருக்கிற மிகப்பெரிய அத்தாட்சி. ஏ லி தஸ்குனு இலைஹா, அவனிடத்தில் நீ அமைதி பெற வேண்டும். எத்தனை பெரிய இவனுக்கு நெருக்கடிகள் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் தன் மனைவியோடு அவன் உறவு வைத்துக் கொள்கிற போது அத்தனையும் பஞ்சாய் பறந்து போய் விடுகின்றன. வஜஅல பைனக்கும் மவத்தத வரஹ்மா, உங்கள் இருவருக்கும் இடையில் அன்பையும் பாசத்தையும் பரிவையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருப்பது அவனுடைய அத்தாட்சி என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஆக மனித வாழ்க்கையில் மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இத்தனை நெருக்கடிகளையும் தீர்த்து வைப்பதற்குரிய ஒரு பேர், அதாவது ஒரு சுமை தாங்கியாக மனைவியை இவனிலிருந்து அல்லாஹ் படைத்து தந்திருக்கிறான். அந்த பெண்ணை, அந்த மனைவியை நாம் வாழ ஆரம்பிக்கிற போது, அந்த வாழ்க்கையை தொடங்குகிற போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வெறுமனே ஒரு ஆன்மீக தலைவராக இருந்துவிட்டு போகவில்லை. உலகில் எந்த இசத்தை எடுத்துக்கொண்டாலும் ஏதோ ஒரு சிறு பகுதியை தொட்டுவிட்டு கடந்து போய் விடுவார்கள். ஆனால் இஸ்லாம் அப்படி அல்ல, இறை தூதர் அப்படி அல்ல. அத்தனையுமே நமக்கு அவர்கள் போதித்து விட்டு சென்றார்கள். கழிவறைக்கு நீ சிறுநீர் கழிக்க சென்றால் எப்படி செல்ல வேண்டும் என்பதை சொல்லி தந்தார்கள். ஏன் இதே மணமக்கள் மணமுடித்து முதலில் வாழ்க்கையை அவர்கள் தொடங்குகிற போது என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தந்தார்கள். இத்தனை ஏன் சொல்லி தந்தார்கள்? நமது வாழ்க்கை என்பது ஒவ்வொரு அணுவும் அல்லாஹ்வுடைய திருப்திக்குரியதாக இருக்க வேண்டும். இறை திருப்தி இல்லாமல், இறை நெருக்கத்தை பெறுவதற்கு துணை இல்லாமல் நிச்சயமாக இந்த உலகில் ஒரு முஸ்லீம் வாழ முடியாது, வாழக்கூடாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை வழிமுறையை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். என்ன சொல்கிறான்? வலா இத்தபி மா உன்சில இலைக்க மின் ரப்பிக் வலா தத்தபி அஹ்வாஹும் ஃபஹ்கும் பைனஹும் பிமா அன்ஸலல்லாஹு இலைக் வலா தத்தபி அஹ்வாஹும் லிகுல்லின் ஜஅல்னா ஷிர்அத்தன் வ மின்ஹாஜா என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நீங்கள் உங்களுக்கு இறக்கிய இந்த வேதத்தை கொண்டு தீர்ப்பளியுங்கள், அவர்களுடைய மனோ இச்சையை பின்பற்றாதீர்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் பல அபிலாஷைகள் இருக்கும், எண்ணங்கள் வெவ்வேறாக இருக்கும். எண்ணங்களுக்கு இடமளித்து இதுதான் மார்க்கம் என்ற தடத்தில் நாம் பயணிக்க ஆரம்பித்து விட்டால் மார்க்கம் சிதைந்து சின்ன பின்னப்பட்டு போய்விடும்.
குர்ஆன் என்ன சொல்கிறது அதுதான் மார்க்கம், ஹதீஸ் என்ன சொல்கிறது அதுதான் மார்க்கம். லிகுல்லின் ஜஅல்னா ஷிர்அத்தன் மின்ஹாஜா என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு வழிமுறையை, ஒரு வழித்தடத்தை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். இஸ்லாமிய முஸ்லிம்களுக்கு ஒரு வழித்தடம் இருக்கிறது, ஒரு வழி இருக்கிறது, மார்க்கம் இருக்கிறது. அதான் என்னது? குர்ஆன் சுன்னா என்கிற இரண்டு தடம். இதில் தான் ஒவ்வொருவரும் பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்க வேண்டும் என்றுதான் நாம் எல்லோரும் சங்கல்பம் எடுத்து வந்திருக்கிறோம். ஆனால் இந்த வாழ்க்கை சூழலில் அத்தனையும் உதறி தள்ளிவிட்டு மனமோன போக்கில் வாழ்கிற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுகிறோம். அந்த அடிப்படையை இந்த திருமணத்தையும் நாம் பொருத்தி பார்க்கிறோம். திருமணம் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறான், அதை ஒரு ஒப்பந்தம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அகதுன மின்கும் மீசாகன் கலீலா, பெண்கள் உங்களிடத்தில் உறுதியான உடன்படிக்கை எடுத்துக் கொள்கிறார்கள். இது ஏதோ சடங்கு அல்ல, சம்பிரதாயம் அல்ல, மாலை மாற்றுகிற நிகழ்ச்சி அல்ல, மோதிரத்தை அணிவிக்கின்ற நிகழ்ச்சி அல்ல, அல்லது அம்மி மிதித்து அறிந்தது பார்த்து என்ன ஒரு சடங்கை அரங்கேற்றுகிற நிகழ்ச்சி அல்ல, ஹோமத்தை வளர்த்து சடங்கை அரங்கேற்றுகிற நிகழ்ச்சி அல்ல. இது ஒரு ஒப்பந்தம். மணமகன் கொடுக்கிற முப்பது கிராம் நகை, இருபத்தி ஏழு புள்ளி முன்னூறு கிராம் நகைக்கு ஈடாக மணப்பெண்ணை பெற்றவன் என்ன செய்கிறான்? இந்த மணமகனுக்கு மணம் முடித்து கொடுக்கிறான். ஒரு பண்டமாற்று நடக்கிறார். இது ஒரு ஒப்பந்தம். இதை ஒப்பந்தமாக அல்லாஹ் சொல்வதனுடைய காரணம், மணமகன் கொடுக்கிற மகரை வாத்துன் நிசா சதுக்காத்து என்ன நெஹலா என்கிறான். பெண்களுக்கு மணக்குடையை மனமோந்து கொடுங்கள். எல்லாம் அன்னிசியா அன்னிசா அத்தியாயத்தில் குறிப்பிடுகிறார். பெண்களுக்கு இவர்கள் மணக்குடையை கொடுக்க வேண்டும். அவள் திருப்தியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அது இருக்க வேண்டும். அது ஒரு காசாக இருக்கலாம், ஓராயிரம் கோடியாக இருக்கலாம். அவள் ஏற்றுக்கொள்கிற மன அந்த மணக்குடையை கொடுக்க வேண்டும். அதை வாங்கி கொண்டு அவள் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். இந்த கொடுக்கல் வாங்கலை சாட்சிகளோடு நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய திருமணம். ஒப்பந்தமாக சொல்கிறது. ஆனால் இன்றைக்கு இது ஒப்பந்தமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறதா? எத்தனை சடங்குகள் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது. தாலி கட்டுகிற சடங்கு இருக்கிறது. அஜர்த்தி அதுக்கு தாலி எடுத்து கொடுக்கிறார், கரு கருகமணி என்கிற பெயரால். அங்கு மஞ்சள் கயிறு என்றால் இங்கு கருகமணி, கலர் தான் வித்தியாசம். ஆனால் கழுத்தில் முடிச்சு போடுவதற்கு ஏதோ ஒன்று இருக்க வேண்டும் என்கிற நிலை இந்த சமூகத்திலே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சன்னியாசியாக வாழ்ந்தார்களா? பதினோரு மனைவியோடு அவர்கள் வாழ்க்கை நடத்தி இருக்கிறார்கள். பதினோரு மனைவிக்கும் தாலி கயிறு கட்டினார்களா? அவர்கள் கருகமணி கட்டினார்களா? ஒரு ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? இது சடங்கு. மனோ இச்சையினுடைய தாக்கம் தான் நம் சமூகத்தில் திருமணத்தின் மேலாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெண்களுக்கு மணக்கொடையை மணமகன் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த புறமாக மணமகளிடம் இருந்து தட்டி பறிக்கிற ஒரு அயோக்கியத்தனம் இந்த சமூகத்தில் வரதட்சணை என்கிற பெயரால் இருந்ததை நாம் பார்த்தோம். அதெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அருகி போயிருப்பது இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு என்பதைத்தான் காட்டுகிறது. எனவே எந்த வரதட்சணையும் இல்லாமல் பெண்ணுக்கு கொடுத்து, கரும்பு தின்ன கூலியா என்பது தமிழில் கேட்பார்கள், அவளை அனுபவிப்பதற்கு அவளிடமே காசு பறிப்பதா? என்ன பெரிய அயோக்கியத்தனம், யோசித்து பாருங்கள். இஸ்லாம் இந்த அறிவுக்கு ஒவ்வாத எதையுமே மார்க்கமாக்கவில்லை. அறிவுக்கு ஒத்தவையைத்தான் இஸ்லாம் மார்க்கமாக்கி இருக்கிறது. எனவே இவர் மணக்கொடையை கொடுக்க போகிறார். பெண்ணை பெற்றவர் அந்த மணக்கொடையை வாங்கிக் கொண்டு அவர் வலியாக பொறுப்பாளராக இருந்து இந்த திருமணத்தை ஒப்பந்தத்தை நடத்தி வைக்க போகிறார். இந்த திருமணத்தை பொறுத்தளவில் வலி பொறுப்பாளர் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஒரு பெண் தன்னைத்தானே மணம் முடித்துக் கொள்ள முடியாது. பிற சமூகத்தில் வேண்டுமென்றால் அங்கீகரிக்கப்படலாம். அவர்கள் பதிவுத்துறையில போய் என்ன செய்வார்கள்? திருமணத்தை ஆணும் பெண்ணுமாக நின்று செய்துவிட்டு வருவார்கள். இஸ்லாம் அதை அங்கீகரிக்கவே இல்லை. என்ன காரணம்? ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் அல்ல. ஆணில் பாதிதான் பெண். ஆதலால் ஆணுக்கு சமம் இன்னொரு ஆண், அவர்தான் வலியாக இருந்து இந்த ஒப்பந்தத்தை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. லா நிக்காஹ இல்லா பி வலியின். எனவே மணமகன் கொடுக்கிற மகரை மணப்பெண்ணுடைய தகப்பன் வலியாக இருந்து பெற்றுக்கொண்டு சபையோரை சாட்சியாக்கி இந்த ஒப்பந்தத்தை செய்து வைக்க வேண்டும். இந்த ஒப்பந்தம் முடிவுறுகிற போது இந்த ஒப்பந்தத்தினுடைய பிதாமகன் கதாநாயகனாக இருக்கிற மணமகனுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தன் வாயால் வாழ்த்தினார்கள். என்ன வாழ்த்தினார்கள்? அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் என்கிற நபி தோழர் நபியை சந்திக்கிறார். அவருடைய ஆடையில் நிறமாற்றத்தை பார்த்தார்கள். அப்துல் ரஹ்மான், என்ன ஆடையில் ஒரு நிறம் தெரிகிறதே, ஆடையினுடைய முழு நிறமும் வேறாக இருக்கிறது, எங்க ஒரு ஓரத்தில் ஒரு கரை தெரிகிறதே, நேற்று நான் பேரித்த கொட்டை அளவுக்கு தங்கத்தை மகராக கொடுத்து ஒரு பெண்ணை மணந்து கொண்டேன் என்று அப்துல் ரஹ்மான் என்கிற அந்த சஹாபி நபியிடத்திலே சொன்னார்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்று நபி அவர்கள் அப்துல் ரஹ்மானுக்கு வாழ்த்து சொன்னார்கள். அப்துல் ரஹ்மான், அல்லாஹ் உனக்கு அகத்திலும் புறத்திலும் மறைமுகமான அருளை பொழியட்டும் என்று சொன்னார்கள். அந்த அப்துல் ரஹ்மானுக்கு, அந்த மணமகனுக்கு அகத்திலும் அல்லாஹ்வின் அருள் வேண்டும், புறத்திலும் அல்லாஹ்வினுடைய அருள் வேண்டும். அகம் என்று சொன்னால் உடல், உடல் வலிமை, பெண்ணோடு வாழ்வதற்கான உடல் வலிமை வேண்டும். அதை நபி அவர்கள் ரத்தின சுருக்கமான நறுக்கு சுருக்கு என்கிற வார்த்தையால் பிரார்த்தித்தார்கள். புறத்திலும் அந்த அப்துல் ரஹ்மானுக்கு அருள் வேண்டும். புறம் என்றால் பொருளாதாரம். நேற்று வரை ஒருவன் தனியவனாக ஒருவனாக இருந்தவன் இன்றைக்கு ஒரு துணையை சேர்த்துக் கொள்கிற போது அதற்கு தேவையான பொருளாதாரம் அவனுக்கு தேவைப்படுகிறது. அந்த பொருளாதாரத்திற்காக அல்லாஹ்வே நீ பரக்கச் செய் என்று நபி அவர்கள் வாழ்த்தினார்கள்.
ஹைரின், உங்கள் இருவரையும் நன்மையானவற்றில் ஒன்றிணைப்பானாக. கணவன் மனைவி நல்ல விஷயங்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். கணவன் தவறு செய்தால் மனைவி தட்டி கேட்க வேண்டும், மனைவி தவறு செய்தால் கணவன் தட்டி கேட்க வேண்டும். இப்படி இருவரும் நன்மையானவற்றில் ஒன்றிணைந்து அவர்கள் வாழ வேண்டும் என்று நபி அவர்கள் பிரார்த்தித்தார்கள். இந்த பிரார்த்தனையும் கூட எப்படி மாறிவிட்டது? காலச்சக்கரம் அடித்து செல்கிற இந்த இந்த சூழலில் அரசியல் தலைவர்கள் எப்படி அவர்களுடைய அதாவது சிஷ்யர்களுக்கு திருமணத்தில் வந்து வாழ்த்துவார்களோ அதுபோலும் இங்கு வாழ்த்துகிற ஒரு நடைமுறையை நாம் பார்க்கிறோம். பல சபைகளிலே அல்லாஹும்ம பாரிக் லஹுமா பிர் ரிஃபாய் வல் பனீன் என்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்த பிரார்த்தனையை ஒரு அஜர்த்து கேட்கிறார், இருக்கிற எல்லோரும் ஆமீன் சொல்கிறோம். நபி அவர்கள் செய்து தடை செய்த ஒரு பிரார்த்தனை அது என்னங்க? பாரிக் லஹுமா பிர் ரிஃபா வல் பனீன், அல்லாஹ்வே இந்த மணமக்களுக்கு நீங்கள் உறவு கொள்வதிலும் பரக்கச் செய்யுங்க, ஆண் பிள்ளைகளிலும் பரக்கச் செய்யுங்கள், பெண் பிள்ளை வேண்டாம் சொல்லி அஜர்த்து கேட்கிறாரு. நாம எல்லாரும் வாங்கி ஆமீன் சொல்லிட்டு பிஸ்கத்தை வாங்கிட்டு வந்துடுறோம். நபி அவர்கள் தடை செய்ததை திரும்பி பார்க்க வேண்டும். இது அந்த அறியாமை காலத்தவர்கள் பெண் மீது கொண்ட வெறுப்பனுடைய உச்சம். பெண்ணை இஸ்லாம் போற்றுகிறது, பெண்ணை இஸ்லாம் சொர்க்கத்தினுடைய தங்கமாக அதாவது அள்ளி முந்த அதாவது முத்துகிறது என்பதை நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த தடை செய்யப்பட்ட பிரார்த்தனையை இமாம் கேட்கிறார். நபி அவர்கள் சொல்லித் தராத பிரார்த்தனை அல்லாஹும்ம பாரிக் லஹுமா பிர் ரிஃபாயில் பனி தடை செய்தது. அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன ஆதம வ ஹவ்வா அலைஹிமுஸ் ஸலாத்து வஸலாம் சொல்லி ஆதமில் இருந்து கடைசியில் நபி அவர்கள் வரை அலி ஃபாத்திமா வரை இழுத்து கொண்டு வந்து அவர்களையும் போல் இவர்களையும் போல் அவர்களையும் போல் இவர்களையும் போல் இப்படி வாழ்த்தினார்கள் நபி அவர்கள். நபிக்கு முன்னால் எத்தனை எத்தனை நபிமார்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அத்தனை நபிமார்களையும் நபி அவர்கள் உச்சரித்த அந்த நபிமார்கள் மனைவியர்களை போல் வாழ வேண்டும் என்று நபி அவர்கள் வாழ்த்தினார்களா? இல்லை. அப்ப இதெல்லாம் இந்த சமூகத்தில் புகுந்து விட்டு அனாச்சாரங்கள், அக்கிரமங்கள், மார்க்கத்துக்கு ஒவ்வாதவைகள், இதற்கெல்லாம் சேர்த்து நாம் என்ன செய்கிறோம்? அங்கீகாரம் அளித்து விட்டு வருகிறோம். நபி அவர்கள் சொன்ன ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய வார்த்தையை நான் முடித்துக் கொள்கிறேன். ஒரு தோழர் அலி ரலியல்லாஹு இடத்தில் வருகிறார். நாலாயிரத்தி ஒன்றாவது ஹதீஸ் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. அலி ரலியல்லாஹு இடத்திலே வந்து நபி அவர்கள் உங்களிடத்தில் நிறைய ரகசியங்களை சொல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. அலி அவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. என்னிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன ரகசியம் சொன்னார்கள்? ஒரு ரகசியம் சொல்லவில்லை, நாலே நாலு விஷயத்தை மட்டும் சொன்னார்கள். அந்த நாளையும் இப்போது நான் போட்டு உடைத்து விடுகிறேன். எந்த ஒன்றும் மறைக்கப்படுவதற்கில்லை. இஸ்லாம் என்பது ஒளியும் மறைவற்றது, திறந்த புத்தகம். எனவே அதை நான் இப்போது சொல்லிவிடுகிறேன் என்று அலி ரலியல்லாஹு நபி அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள். என்ன? மன் லானல்லாஹு லான வாலிதைஹி, எவன் தன்னுடைய பெத்தவர்களை சபிக்கிறானோ அவனை அல்லாஹ் நாசமாக்குவானாக.
ஒன்று. இரண்டாவது, மன் லானல்லாஹு தபஹ லி கைரிஹி, அல்லாஹ் அல்லாதவனுக்கு எவன் அறுத்து பலியிடுகிறானோ, அது எந்த அவுலியா குஞ்சா இருந்தாலும் சரி, அல்லாஹ் அல்லாதவர்கள் அவரெல்லாம் செத்து போனவர்கள், மண்ணோடு மண்ணாய் உக்கி போனவர்கள், அவர்களுக்கு அவனை நேர்த்திக்கடன் செய்து எவன் அறுத்து பலியிடுகிறானோ அல்லாஹ் அவனை நாசமாக்கட்டும். அது கந்தூரியா கொண்டாடினாலும் சரி, என்ன இளவ கொண்டாடினாலும் சரி, அல்லாஹ் அவனை நாசமாக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்ததாக முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கிறது. நாலாயிரத்தி ஒன்றாவது ஹதீஸ். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லானல்லாஹு மன் கய்யர மனாரல் அர்லி, பூமியினுடைய எல்லை கோடுகளை, பூமியினுடைய வராது வரப்புகளை, பூமியினுடைய அந்த சர்வேக்கல்களை எவன் மாற்றுகிறானோ, அடுத்தவருடைய நிலத்தை அபகரிப்பதற்காக வேண்டி எவன் அந்த எல்லை கற்களை மாற்றுகிறானோ அவனை அல்லாஹ் நாசமாக்குவானா என்று சொன்னார்கள். அடுத்து சொன்னார்கள், மன் லானல்லாஹு மன் ஆவா முஹதிசன் என்று சொன்னார்கள். எவன் இஸ்லாத்தில் இல்லாததை புதிதாக உருவாக்குவானாகிறான் அவனுக்கு எவன் அடைக்கலம் தருகிறானோ, இஸ்லாத்தில் சொல்லப்படாததை மார்க்கம் என்கிற பெயரால் எவனெல்லாம் உருவாக்குகிறானோ அவனுக்கு அடைக்கலம் தரக்கூடியவனாக ஒரு முஸ்லிம் இருந்தால் அவனையும் அல்லாஹ் நாசமாக்குவானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சென்றார்கள். இந்த நாலு செய்தி தான் இடத்தில் சொன்னது, வேற எதையும் மறைப்பதற்கில்லை என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலை என்ன? இஸ்லாத்தின் பெயரால் இஸ்லாம் சொல்லாததை புதிது புதிதாக எவன் உருவாக்குறானோ அவனை பெரும் தலைவனாக, சமுதாய பிரமுகர்களாக, சமூகத்தில் அந்தஸ்துக்குரியவர்களாக அவர்களை நாம மதிக்கிறோம், போற்றுகிறோம். அவன் சாபத்துக்குரியவன் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி சென்றார்கள். எனவே மார்க்கத்தை நாம உருவாக்காமல் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டிய அடிப்படையில் நாம் நடைபயில வேண்டும். அந்த அடிப்படையை புரிந்து எந்த திருமணமாக இருந்தாலும் சரி, சடங்கு சம்பிரதாயங்கள் அத்தனையும் தூக்கி வீசிவிட்டு நபி அவர்கள் காட்டிய அடிப்படையில் ஒப்பந்தமாக, அல்லாஹ் காட்டிய வழியில் ஒப்பந்தமாக நடத்துவதற்கு நாம் முன்னுக்கு வருவோம் என்று சொன்னால், திருமணம் என்கிற அந்த பேச்சை எடுத்தாலே அது நமக்கு எட்டாக்கனி என்று ஏங்கி தவிக்கின்ற ஏழைகளும் இதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு நாம் வழிகோலுவோம். அத்தகைய நன்மக்களாக உங்களை என்னை அல்ல ஆக்கிருவானாக. வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போது முதல் முதலாக முகமது ஜஃபர்லா அவர்கள் தன்னுடைய மகளை மணமகன் இப்ராஹிம் சபையோர் சாட்சியாக திருமணம் நடத்தி வைப்பார்கள். அடுத்தது ரிஸ்கல்லா அவர்கள் தன்னுடைய மகளை இருபத்தேழு புள்ளி முந்நூறு கிராம் தங்கத்தை மகராக பெற்று தன்னுடைய மகளுக்கு முப்பத்தேழு புள்ளி முந்நூறு முந்நூறு கிராம் தங்கத்தை மகராக பெற்று திருமணம் நடத்தி வைப்பார்கள். அப்படியா? சரி சரி சரி. முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது முகமது
முப்பத்தொம்போது.
முகமது முகமது ஜபர்லா அவர்கள் அவருடைய மணமகனிடமிருந்து முப்பது ஒன்பது கிராம் தங்கச் செயினை மகரா பெற்றுக்கொண்டு மணமுடித்து வைப்பார்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு ரஹ்மத்துல்லாஹ்.
முப்பத்தோரு கிராம் தங்கச் செயினை ரொக்கமாக பெற்றுக்கொண்டு எனது மகள் ஈஸ்வராவை இந்த சபையோர் சாட்சியாக உங்களுக்கு நான் நிக்காஹ் செய்து கொடுத்தேன். ஒப்புக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொள்கிறேன்.
ஒப்புக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொள்கிறேன்.
ஒப்புக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொள்கிறேன்.
பாரக்கல்லாஹு லக பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். இது எவ்வளவு? முப்பத்தி
முப்பத்தி ஏழு முந்நூறு.
முப்பது முந்நூறு கிராம் தங்கச் செயினை ரிஸ்கல்லா அவர்கள்.